Welcome to Friends Seva. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னென்னா, இந்து சமய அறநிலைத்துறையிலிருந்து சென்னை வடபழனி முருகன் கோயிலில் எட்டாவது பத்தாவது படிச்சிருக்கவங்களுக்கு வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இது என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னா, கிளர்க்கு, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, வாட்ச்மேனு, மடப்பள்ளி, திருவழகுன்னு மொத்தம் அஞ்சு வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கிளர்க்குக்கான பே ஸ்கேல் என்னென்னா, பேசிக்காக பதினஞ்சு எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரையும், மற்ற நாலு போஸ்டிங்க்கு பேசிக் வந்து பதினொன்று அறநூறுலேருந்து முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு வரையும் சேலரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கிளர்க்கு போஸ்டிங்க்கு டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. மற்ற போஸ்டிங்க்கு தமிழ் படிக்கவும் எழுதவும் தெரிஞ்சிருந்தாலே போதுமானது. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரையும் பதினெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சுக்குள்ளே இருக்கணும். இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறது வெறும் ஆஃப்லைன் மோடு தான். அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி அதில் கொடுத்துருக்க டீட்டெயிலை ஃபில் பண்ணி அதில் கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு அனுப்ப வேண்டியதான். அப்ளிகேஷன் ரிசீவ் பண்ணுற கடைசி நாள் பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஈவினிங்கு அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள்ளே போய் சேர்ந்துருக்கணும். அதுக்கு மேலே வர அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுற லிங்க்கை நம்ம சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் பார்க்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.